நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதனுடைய பிரம்மாண்டமான Grand Finale Live இன்னும் ஓரிரு நாள்ல நடக்க போகுது. இதற்காக இந்த சீசனுடைய 5 Finalist போட்டியாளர்களான John Jerome, Jeevitha, Vignesh, srinidhi மற்றும் வைஷ்ணவி இவங்க எல்லாருமே ஏற்கனவே ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட்ல கோயம்புத்தூர்ல செம்மையா பாடி தெரிக்க விட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து அடுத்த ஒரு வாரத்திலே, அதாவது நாளான்னைக்கு நேரு உள்விளையாட்டு அரங்கத்துல சூப்பர் சிங்கருடைய பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலே நடக்க போகுது.
ஹாய் கைஸ், எனக்கு ஜான் அண்ணா பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு எல்லாரும் பிடிக்கும். ஸோ கால் பண்ணி ஜான் அண்ணாக்கு ஓட் பண்ணுங்க. Thanks.
இந்த 5 Finalist போட்டியாளர்களும் மக்களிடையே பப்ளிக் ஓட்டிங்காக அனுப்பப்பட்டிருந்த நிலைமையில இதுல தன் அப்பாவுடைய கனவு லட்சியத்தை அடையதுக்காக ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க இந்த சீசனுடைய SPB ஆன John Jerome அவர்களுக்கு தான் அதிக சப்போர்ட் இருக்கு. அவர் இது வரைக்கும் சூப்பர் சிங்கர்ல பப்ளிக் ஓட்டிங்ல யாருமே வாங்காத அளவுக்கு மற்ற 4 Finalist போட்டியாளர்களுடைய வாக்குகள் எல்லாத்தையும் ஒரே ஆளா வாங்கியிருக்காரு. அதாவது கிட்டத்தட்ட 50% வாக்குகளுக்கு மேல வாங்கியிருக்காரு. இவருக்கு பெரியவங்க சப்போர்ட் அதிகமா இருக்கிறதோட மட்டும் இல்லாம சின்ன குழந்தையோட சப்போர்ட்டும் அதிகமா இருக்கு. அந்த விதத்துல சூப்பர் சிங்கர்ல நடந்த ஒரு எபிசோட்ல மகிமித்ரான்ற ஒரு குழந்தை வந்து John Jerome அவர்களுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருந்தது.
ஹாய் கைஸ், எனக்கு ஜான் அண்ணா பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு எல்லாரும் பிடிக்கும். ஸோ கால் பண்ணி ஜான் அண்ணாக்கு ஓட் பண்ணுங்க. Thanks.
அந்த குழந்தை இப்ப நம்ம John Jerome அவர்களுக்கு ஓட் பண்ணுன்றதுக்காக ஒரு லைவ் வீடியோ வெளியிட்டு இருக்கு. இதை பார்த்து அவருடைய ரசிகர்கள் எல்லாம் அந்த குழந்தையை பாராட்டி ஜான் ஜெரோமுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த கிராண்ட் ஃபினாலே நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான John Jerome அவர்கள் அற்புதமா பாடி டைட்டில் வின்னரா வெற்றி பெறணுன்றதுக்காக நம்மளுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர்ல இருக்க 5 திறமையான Finalist போட்டியாளர்களான John Jerome, Jeevitha, Vignesh, Vaishnavi மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் இவங்கள உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்ன்றது, யார் இந்த சீசனுடைய டைட்டில் வின்னரா வெற்றி பெற்று வரணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.